இருக்கணும் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே எனக்கு எனக்கு பிபி டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த படபடப்பு குறையிறதுக்காக வந்து சடனாக டேப்லெட்ஸ் போட்டாங்க. என்னை பேச விடல, யாரையும் என் கிட்ட விடல, என்னை அமைதியாக வந்து நீங்கள் படுத்துட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, படுத்துட்டு தான் இருக்கணும், யார்கிட்டயும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் ஐவியில் வந்து ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. எல்லாம் ஏற்றிட்டு எனக்கு ஒன்றுமே முடியல. ஃபீவர் வேறு அதிகமாக இருக்குது. ஸோ ஃபீவருக்கு ஒரு பக்கம் மெடிசன்ஸ் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அப்படியே என்ன சொல்கிறது, என்னால் அசைக்க முடியல. என் தலைலாம் தொங்கி போச்சுங்க அந்த டைமில். எனக்கு அவ்வளோதான், ஹோப்பே இல்லாமல் போயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா என்ன பண்ணேன்னா கொஞ்ச நேரம் யார்கிட்டயும் பேசாமல் அமைதியாக படுத்துட்டே இருந்தேன். கடவுள்கிட்ட தொடர்ந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், கடவுளே என்னை எப்படியாவது எழுந்து உட்கார வச்சிருங்க, தயவு செஞ்சு எனக்கு இந்த விஷயத்த வந்து என் லைஃப்பில் கொடுத்துடாதீங்க, என்னால் முடியல, என் பொண்ணுக்கு நான் தேவை, என் டாட்டருக்கு நான் இருக்கணும் அவ கூட, என்ன எனக்கு எதுவும் ஆகக்கூடாது. இந்த விஷயம் தாங்க நான் ரிப்பீட்டடாக நான் சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போ நினச்சா கூட எனக்கு அது அழையாக வருங்க. அந்த அளவுக்கு வந்து நான் அவ்வளோ பயந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து ஃபீவர் கம்மியாக ஆரம்பிச்சுது. ஃபீவர் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சுது. அப்போ அந்த ஃபீவர் கம்மியான உடனே என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு பிபி செக் பண்ணாங்க. ஸோ பிபியும் ஓரளவுக்கு கம்மியாச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்து என்னோட பல்ஸ் ரேட்டும் கம்மியாயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்னோட ரிப்போர்ட்ஸு எல்லாமே ஆல்ரெடி நான் பார்த்துட்டு இருக்க என்னோட அந்த பெரிய டாக்டர் இருக்காங்களா அந்த ஹாஸ்பிட்டலில், ஸோ அவருக்கு அனுப்பி அவர்கிட்ட அப்புறம் எல்லா எல்லாமே எனக்கு இருக்க சிம்டம்ஸ், எனக்கு என்ன ஏற்படுது, என்னென்ன மெடிசன்ஸ் கொடுத்தாங்க, என்ன எனக்கு ரியாக்ட் ஆச்சு, எல்லா விஷயங்களும் வந்து அவங்க கிட்ட சொன்ன உடனே அப்புறம் அவர் வந்து பார்த்து சொன்னார், இந்த மாதிரிம்மா உனக்கு வந்து ஆன்சைட்டி, இது வந்து உனக்கு இப்போ நீ சொல்கிற விஷயங்கள், உனக்கு இருக்க விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது இது ஒரு ஆன்சைட்டி தான். ஏன்னா உனக்கு வந்து ஹார்ட்டோட ரிதம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஹார்ட்டில் ஏதாச்சும் இஷ்யூ இருந்ததுன்னா தொடர்ந்து ஹார்ட்டில் வந்து ஒரே இடத்துல பெயின் இருக்கும், அண்டு ஹார்ட்டோட ரிதமும் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஆனால் உனக்கு வந்து அப்படி கிடையாது, உனக்கு பெயின் வந்து சேஞ்ச் ஆகுது. எனக்கு சடனாக இந்த பக்கம் ரொம்ப அதிகமாக பெயின் தெரியும், இல்லை இந்த பக்கம் பெயின் தெரியும், இல்லை பேக்கில் பெயின் தெரியும், இல்லை இந்த லெஃப்ட் ஹேண்ட் தெரியும், அந்த மாதிரி. ஸோ அப்போ அவர் சொன்னது அதுதான், உனக்கு வந்து ஹார்ட் நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. அப்போதாங்க எனக்கு உயிரே வந்தது. ஐயோ பா ஹார்ட் நல்லா இருக்குடாப்பா அப்படின்னு ஆயிடுச்சு. அப்புறம் ஆன்சைட்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, உனக்கு ஆன்சைட்டி தான் இருக்குது. ஸோ நீ வந்து ஆன்சைட்டி வந்து அதுக்காக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடு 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 எடுங்க தொடர்ந்து. ஸோ நாங்கள் டேப்லெட்ஸ்லாம் கொடுக்குறோம். அண்ட் உனக்கு நான் வந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு கோர்ஸ் மாதிரி நான் இதை உனக்கு நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன், நீ இதை வந்து கண்டினியூ பண்ணு. அண்ட் சில விஷயங்கள், உணவு பழக்கங்கள் அண்ட் ஸ்லீப்பிங் ரொட்டீன்ஸ் இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேங்க. வீட்டுக்கு வந்து ஒரு வாரங்க, நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் வீட்டுக்கு வந்தேன். அந்த ஒரு வாரத்தில் நாலு முறை திருப்பியும் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், because of fever.
இப்போது ஹார்ட் பீட் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு ரீசன் தெரிஞ்சிடுச்சு நமக்கு வந்து ஆன்சைட்டி, ஸோ அதனால இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு இந்த ஃபீவர் வந்து என்னை விடவே இல்லைங்க. எனக்கு அந்த ஆன்சைட்டியால் வந்து எனக்கு பெரிய ப்ரா எனக்கு வந்து தொல்லையாக வந்தது வந்து அந்த ஃபீவருங்க. ஃபீவர், தலைவலி, தலைவலி, ஃபீவர். ஒரு நாலு முறை போயிட்டு இருப்பேங்க திருப்பி. அந்த நாலு முறையும் எனக்கு ஃபீவர் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அப்புறம் நான் வந்து டெஸ்ட் கூட எடுத்து பார்த்தாங்க, வேறு ஏதாச்சும் வைரல் ஃபீவர் இருக்குமான்னு பார்த்தா எனக்கு வைரல் ஃபீவர்லாம் எதுவும் இல்லை, எப்படியோ காட் கிரேஸில். ஆனால் எனக்கு ஃபீவர் இருந்தது. ஸோ அதுக்காக நான் அந்த ஒரு வாரம் அந்த ஒரு வாரம் என் லைஃப்பில் எனக்கு என்ன நடந்ததுன்ற கூட எனக்கு ஞாபகமே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு கோமால இருந்த ஒரு ஸ்டேஜ் தாங்க. என் பொண்ணுக்கிட்ட பேச முடியாது, என் ஹஸ்பண்ட் கிட்ட என்ன நான் வந்து பேச முடியல. நான் வெறும் தண்ணி மட்டும்தான் குடிப்பேன், என்னால் சாப்பிட முடியல. நான் வந்து எழுபத்தஞ்சு கிலோ இருந்தேங்க. நான் ஆன்சைட்டி வந்து அந்த க ஃபஸ்ட் டைம் நான் போய் செக்கப் போனேன்ல, அப்போ அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் வந்து வெயிட் போட்டு பார்க்குறேன், எழுபத்தஞ்சு இருந்தேன். ஆனால் இப்போ நான் வந்து அந்த ஒரு வாரத்தில் வந்து அந்த ஒரு வாரம் அந்த ஒரு பத்து நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ நான் குறைச்சிட்டேன். ஏன்னா எனக்கு சரியாக சாப்பாடே இல்லை, நான் தூங்கிட்டு மட்டும்தாங்க இருந்தேன், தூக்கம் மட்டும்தான். ஏன்னா அந்த டேப்லெட்ஸ் அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அது என்னை வந்து உடம்பளவில் வந்து சோர்வாக்கி படுக்க வச்சிச்சு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல நினைக்கிறேன். ஆன்சைட்டி டேப்லெட்ஸ் வந்து யாராவது முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அந்த ஒரு ஃபஸ்ட்டு வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா அந்த டோஸ் வந்து நமக்கு உடம்புக்கு புதுசு. ஸோ அது புதுசுன்றதால பாடி அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு வந்து டைம் ஆகும். ஸோ அந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கேராக இருக்கும், படபடப்பும் அதிகமாக இருக்கும், போட்ட உடனேலாம் குறையாது. அண்ட் உங்களுக்கு வந்து தூக்கம் ரொம்ப வந்துட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் வீக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், படபடப்பு வரும், அடிக்கடி வரும். அண்டு தூக்கம் ஓரளவுக்கு தூங்கிட்டே இருக்கிறது கொஞ்சம் கம்மியாகும், அண்ட் டயர்டும் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ தேர்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நம்ம நான்லாம் வந்து பயந்தேன், என்னடா இந்த டேப்லெட் போட்டாலே இப்படி ஆயிடுது, இந்த டேப்லெட் போட்டாலே எனக்கு என்ன நான் மறந்துடுறேனே, என் என்னோட பொண்ணுக்கிட்ட என்னால் பேச முடியல, என் பொண்ணு என்னை ரொம்ப மிஸ் பண்ணா, இப்போ வரைக்கும் அவள் சொல்லுவா, அம்மா அந்த ஒரு வாரம் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணம்மா அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்களும் யாராவது வந்து ஆன்சைட்டிக்கு டே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க இல்லை இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா பயப்படாதீங்க. அந்த ஒரு வாரம் வந்து நமக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அந்த டேப்லெட்ஸ் வந்து அந்த அளவுக்கு நமக்கு பவர்ஃபுல்லாக நம்ம பாடி அக்செப்ட் பண்ணுறதுக்கு it will take time. So நீங்கள் வந்து பொறுமையாக நீங்கள் அந்த ஒரு வாரத்தை வந்து கடந்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் நமக்கு நார்மல் ஆகிடும் நார்மல் ஆகிடும். இப்போ வந்து எனக்கு சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் வரும், அப்புறம் டே டைமில் சில சமயம் சில சமயம் தான் வரும், அண்ட் நைட் டைம். ஆனால் பாடி டயர்டு பார்த்தீங்கன்னா எப்போவுமே இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் நான் வந்து மேக்கப் போட்டுட்டு நான் நல்லா ட்ரெஸ்அப்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது என்னோட கான்ஃபிடென்ட்டுக்காக என்னால் முடியலனாலும் நான் இதை நான் பண்ணிக்கிற ஒரு விஷயந்தான் இது. ஆக்சுவலி இப்போ என்னை இப்போ நான் இந்த வீடியோ கட் பண்ணதுக்கு அடுத்த செகண்ட் நான் போய் படுத்துருவேன். ஏன்னா ரொம்ப சோர்வாக இருக்குங்க.
அப்படி இப்போ படுத்துடுவேன் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் ஏஞ்சி நானாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வேலைகள், என்னோட விஷயங்கள் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணுவேன். என்னதான் நம்ம பண்ணாலும் நமக்கு உடம்பு வந்து சோர்வாக தான் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. ஸோ நம்ம அதை ஓவர் கம் பண்ணி வந்து தான் ஆகணும். இது வந்து தற்காலிகமான ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுதான் அதை நான் எப்படியோ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக என் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு போர் அடிக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து நான் ரெண்டு பார்ட்டாக தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஏன்னா நான் ரொம்ப லென்த்தியாக பேசிட்டேன். ஆல்ரெடி வந்து சிக்ஸ்டீன் மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு வீடியோவாக போடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பாருங்கள். பாதி பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க, கொஞ்சம் நேரம் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா செகண்ட் பார்ட்டையும் பாருங்கள். அண்ட் பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு உங்கள் மனசுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத எனக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட கமெண்ட்காக காத்துக்கிட்டு இருக்கேன். எப்பவும் உங்கள் கூட உங்கள் மாயா. Thank you dears. ஐயோ, இங்கே ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகல, நான் இப்படி ஆஃப் பண்ணிக்கிறேன்.